அருமையான வீடு சேல்ஸ் கொண்டு வந்துருக்குங்க. லோ பட்ஜெட் வீடுங்க. ரெண்டு சென்டில் கட்டியிருக்காங்க. டபுள் பெட்ரூம் வந்துடுதுங்க. ரெண்டுலேயுமே அட்டாச் வந்துடுதுங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. கோயில்வழி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. எலிவேஷன் பார்த்தா பக்காவாக இருக்குங்க. ஓனர் கேட்குற விலை வந்துங்க முப்பத்தி ஏழு லட்சம் தாங்க. அதுவும் பேசிக்கலாங்க, விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆல் பட்டன் தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுவரத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணிக்கோ. அப்போ அந்த நோட்டீஸ் வந்து கிடைக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். எலிவேஷன் சூப்பராக வந்துருக்குங்க. ஒரு சின்ன கார் ஆட்டோ ஆல்டோ கார்னு பாட்டிக்கலாங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க. வால் டைல்ஸ் ஃபுல்லாகவே ஒட்டி வச்சுருக்காங்க உங்களுக்கு. ரைட் சைடில் டெப்ஸு வந்துடுங்க. டெப்ஸுக்குள்ளே இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு வந்துடுதுங்க, அவுட்டர் டாய்லெட்டு. ஹால் பார்த்தோன்னா பத்துக்கு பதினாறு சைஸ் நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. கிச்சன் பார்த்தீங்கன்னா எல் டைப்பில் கிரானைட் போட்டு ஸ்லாப்லாம் வச்சுருக்காங்க. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்று சைஸ் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அதில் அட்டாச் வந்துடுதுங்க. இன்னொரு பெட்ரூம் இருக்குங்க, அதுலேயுமே அட்டாச் வந்துடுதுங்க உங்களுக்கு. அது எட்டுக்கு பத்து சைஸில் இருக்குங்க. உங்களுக்கு அந்த பெட்ரூமுமே அட்டாச் வந்துடுதுங்க. ஓனர் கேட்குற விலை வந்துங்க முப்பத்தி ஏழு லட்சம் தாங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்க, நல்லா வாஸ்து முறைப்படி கட்டியிருக்காங்க. சுற்றியுமே வீடுகள் இருக்க ஏரியா தாங்க. கோயில்வழி பஸ் ஸ்டாண்ட் வந்து கரெக்டாக மூணு கிலோமீட்டர் தாங்க வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.